கிராமப்புறங்களில் இன்றைக்கும் பெண் என்று சொன்னால் வீட்டுக்குள் அவர் ஒரு அடிமை அவ்வளோதான் சம்பளம் வாங்காத அடிமை ரெண்டு பேரும் வேலைக்கு போவாங்க ஆனால் காலையில் எதிரிச்ச உடனே வீட்டு வேலை செஞ்சு சமையல் செய்யற வரைக்கும் அவங்க தான் செய்யணும் பையம்பிள்ளையை பூரா ரெடி பண்ணி டிஃபன் பாக்ஸ் வச்சு குளிக்க வச்சு எல்லாம் தலையேசி விட்டு ஏற்றி விடுற வரைக்கும் அம்மா தான் செய்யணும் அவர் பேப்பர் பார்ப்பாரு எல்லாம் பண்ணுவார் வெளியே போயிட்டு வருவாரு சலூன்ல உட்காந்து அரசியல் பேசிட்டு வருவாரு வந்து எட்டரை மணிக்கு வந்து அவர் ரெடி ஆயிட்டு டூ வீலர் எடுக்கும் போது அந்த அம்மா பின்னாடி உட்காந்தா போற வழியில அறுக்கி போவாங்க இப்படி பெண்களை அடிமையாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் பெண் விடுதலை குறித்து மகத்தான முறையில் பேசிய இயக்கம் கம்யூனிச இயக்கம் எப்போ வந்து நச்சரிக்கும் குடும்ப வேலைகளிலிருந்து அடிப்படையிலிருந்து நீ வெளியே வரையோ அப்பதான் வந்து அந்த பெண்ணுக்கான விடுதலை என்பது உறுதி செய்யப்படும் சொன்னார். ரஷ்ய சமூகம் உலகத்திலேயே முதல் முறையாக பெண்களுக்கு வாக்குரிமை அளித்த சமூகம் நீ வெளியே வந்து ஓட்டு போடுற உரிமை இருந்தாதான் அரசியல் பேசுவ கேள்வி கேட்ப புரட்சியில ஒன்னால முன்னாடி பங்கெடுக்க முடியும் என்று சொன்ன ஒரு சமூகம் ரஷ்ய சமூகம் அந்த விஷயத்தை முன்னெடுத்தாரு நீ வீட்டுல வந்து தோசை சொல்றதை விட்டுட்டு இட்லி சொல்றதை விட்டுட்டு வெளியே வந்து ஒரு மனுஷியா போராட்ட காலத்துக்கு எப்போ வர்றையோ கேள்வி கேட்கறையோ அப்பதான் வந்து தமிழ் சமூகம் விளங்கும் அப்படின்னு சொல்லி தந்தை பெரியார் சொன்னார் இன்னைக்கு தோழர் ரத்தினசாமியினுடைய நினைவு தினம் இருபத்தி மூணாவது நினைவு தினம் இடுவாய் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தவர் இன்னைக்கு சாதிகளில் அந்த ஊருக்குள்ளே வந்து யாரை எதிர்த்து போராடினாரோ அதே சமூகத்தை சேர்ந்தவர் கொலை செய்து கழுத்தில் தூக்கு கயிறு போட்டு ஜட்டியோட வந்து தொங்க விட்டு அருவாளால் வெட்டி கொலை செய்து கழுத்தில் தூக்கில் தொங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் தப்பிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி விஷத்தையும் வாயில் ஊற்றி மார்ச் மாதம் பனிரெண்டாம் தேதி நள்ளிரவு நடந்த சம்பவம் அவன் பக்கத்தில் எழுதி வைக்கிறான் எட்டு காரணங்கள் எழுதி வைக்கிறான் தலித்துகளுக்கு ஆதரவாக இருந்த சிறுபான்மைகளுக்கு ஆதரவா இருந்த ஆதிக்க சாதியினருக்கு எதிராக இருந்த இந்துக்களுக்கு எதிராக இருந்த யாரு சாதி இந்துக்களுக்கு எதிராக இருந்த அதை விட மிக முக்கியமானது இரண்டாவது முறையாக நீ வந்து கம் பஞ்சாயத்து தலைவராக ஜெயிச்சு வந்தது இப்படி பல விஷயங்களை சொல்லி கடைசியா வந்து கம்யூனிஸ்டா இருந்ததுங்கிற குற்றச்சாட்டை சொல்லி இதற்காக ஒன்னு நாங்கள் கொலை செய்கிறோம் கருத்தரங்க சிறப்பு நிகழ்வில் உரையாற்ற வருகை இருந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர் தலைவர் சம்பத் அவர்களே இந்த கருத்தரங்கத்தில் கம்யூனிஸ்டுகள் பங்கு குறித்து உரையாற்ற விரைவுந்திருக்கக்கூடிய அன்பு தோழர் ஜக்கையன் அவர்களே அவரோடு விரைந்திருக்கக்கூடிய தோழர்களே அனைவருக்கும் முதற்கண் பணிவான மாலை வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்ள விரும்புகின்றேன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இருபத்தி நான்காவது அகில இந்திய மாநாட்டையொட்டி தமிழ்நாடு முழுவதும் நூற்றுக்கணக்கான மையங்களில் இதுபோன்ற கருத்தரங்குகள் பொதுக்கூட்டங்கள் தெருமுனை நிகழ்வுகள் என பல்வேறு வடிவங்களில் நடந்து கொண்டிருக்கின்றது அப்படி ஒவ்வொரு பகுதியிலும் நாம் தேர்வு செய்த போது இருபத்தி நான்கு மாவட்டங்களில் இருபத்தி நான்கு தலைப்பு முக்கியமான தலைப்பு என்று கட்சியினுடைய மாநில குழு தீர்மானித்த போது உப தலைப்புகளாக ஏராளமான பகுதியில் நடந்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு காலையில் கூட நம்முடைய கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் தொடர் வாசுகி அவர்கள் கலந்து கொண்ட கருத்தரங்கம் கட்சியினுடைய அகில இந்திய மாநாட்டினுடைய நிதியணிப்பு நிகழ்வு மேட்டூர் அருகாமையில் இருக்கக்கூடிய ஜலகண்டாபுரத்தில் நடந்தது இன்றைக்கு தமிழ்நாட்டில் பெண்கள் பெண் குழந்தைகள் மீது நடக்கக்கூடிய பாலியல் வன்முறைகளுக்கு எதிராக நம்முடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் மாதர் சங்கம் மாணவர் சங்கம் வாலிபர் சங்கம் போன்ற அமைப்புகள் பலகட்ட போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் அரசினுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய அடிப்படையில் அந்த கருத்தரங்கம் என்பது இன்றைக்கு காலையில் தொடர் வாசுகி அவர்கள் கலந்து கொண்டு நடந்தது ஆத்தூரில் நம்முடைய கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் தொடர் சம்பத் அவர்களும் கட்சியினுடைய மூத்த தலைவர் தோலர் செல்வசிங் அவர்களும் கலந்து கொண்ட சுரண்டலற்ற சமூகத்தை அமைப்போம் என்று இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்களினுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கு மோடி அரசாங்கத்திடமிருந்து இன்றைக்கு ஒட்டுமொத்தமான இந்தியாவை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை எப்படி முன்னெடுப்பது என்கின்ற தலைப்பில் காலையிலே உரையாற்றினார்கள் இப்போ இங்கே நாங்கள் யோசிக்கும் போது கந்தசாமி உட்பட கட்சியினுடைய மாவட்ட செயற்குழு என்ன சொன்னாங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ஒன்றுபட்ட சேலம் மாவட்டத்திலிருந்து கம்யூனிஸ்ட் இயக்கத்துடைய முதல் விதை என்பது தமிழ்நாட்டில் முதல் மாநில மாநாடு நடத்தப்பட்ட மாவட்டம் சேலம் மாவட்டம் முதல் மாநில செயலாளராக ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய தமிழ்நாடு மாநில குழுவிற்கான கிளை அல்ல மாநில குழுவிற்கான செயலாளராக தொடர் மோகன் குமாரமங்கலம் தேர்வு செய்யப்பட்ட போது கட்சி அவரை மும்பையில் இன்றைக்கு இருக்கக்கூடிய மும்பையில் அன்றைக்கு பம்பாயில் பணியாற்ற வேண்டும் என அழைத்த போது கட்சியினுடைய மாநில செயலாளராக தோழர் எம் ஆர் வெங்கட்ராமன் என்ப எம் ஆர் வெங்கட்ராமன் கட்சியினுடைய மாநில செயலாளராக தேர்வு செய்யப்படுகிறார் அப்படி ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் இயக்கத்தை உருவாக்கிய காலகட்டம் துவங்கி தமிழ்நாடு முழுக்க நீக்கமற நிறைந்த அன்றைக்கு கிராமப்புறங்களில் இருந்த ஜமீன்தாரி முறைகளுக்கு எதிராக நில உடைமைக்கு எதிராக பண்ணையார்களுக்கு எதிராக நிலக்கிளார்களுக்கு எதிராக கூலி உயர்வுக்கான போராட்டத்தை மட்டுமல்ல ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான குறிப்பாக இரண்டு விதமான சுரண்டல்கள் கடுமையாக நடந்த சூழலில் ஒன்று உழைப்புச் சுரண்டல் இரண்டு பாலின சுரண்டல் அதிலும் குறிப்பாக பட்டியலின பழங்குடியின மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூக பிரிவை சார்ந்த மக்களின் மீது நடத்தப்பட்ட அந்த அநீதிகளுக்கு எதிரான போராட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியாவில் முதல் மாநாட்டை நடத்திய தோழர் சிங்காரவேலர் தலைமையிலே நிறைவேற்றப்பட்ட மூன்று மிக முக்கிய தீர்மானங்களில் ஒரு தீர்மானம் பற்றி சுதந்திரத்தை பேசியது இரண்டாவது தீர்மானம் சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக தீண்டாமை கொடுமைக்கு எதிராக கம்யூனிஸ்டுடைய பங்கு பாத்திரம் அன்றைக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தோடு இணைந்து அந்த முயற்சியை எப்படி எடுப்பது மூன்றாவது தொழிலாளி விவசாயிகளுடைய கூட்டு போராட்டத்தை இந்தியாவில் வெள்ளை ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக எப்படி முன்னெடுப்பது இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் இயக்கம் ஒரு மாநாட்டை கான்பூரிலே நடத்தியபோது முதல் மாநாடு என்று அது வரலாறு பதிவு செய்கிறது ஆனால் இந்தியாவிற்கான கம்யூனிஸ்ட் கட்சி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ரஷ்யாவில் அதனுடைய தலைநகர் மாஸ்கோ இதில் வந்து உருவாக்கிட்டாங்க இருபத்தி அஞ்சில் இப்படிப்பட்ட மாநாடு என்பது நடத்தப்படுது அதில் போடப்பட்ட மூன்று தீர்மானங்களில் முதல் தீர்மானம் சுதந்திரம் இரண்டாவது தீர்மானம் தீண்டாமை கொடுமைக்கு எதிராக ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய விடுதலைக்காக சமத்துவ சமூகத்தை அமைப்பதற்காக சமூக நீதிக்கான கோரிக்கைகளாக அந்த தீர்மானங்கள் என்பது வடிவமைக்கப்பட்டது அன்று துவங்கிய போராட்டம் இந்தியா முழுவதும் அது மலைகளில் பழங்குடியின மக்களாக இருக்கலாம் மலைவாசிகளாக இருக்கலாம் கிராமப்புறங்களில் சிறு குறு விவசாயிகள் குத்தகை விவசாயிகளுக்கான போராட்டத்தை நடத்தி கொண்டே கம்யூனிச இயக்கம் அங்கு இருக்கக்கூடிய விவசாய கூலி தொழிலாளிகளினுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கான போராட்டத்தையும் இந்தியா முழுவதும் பலமாக நடத்தியது ஒவ்வொரு பகுதியிலும் நடந்த போராட்டத்திலும் ஏராளமான தியாகிகளை நாம் பலிகொடுத்திருக்கின்றோம் அது வார்லி போராட்டமா இருக்கலாம் போராட்டமாக இருக்கலாம் தெலுங்கானாவில் நடைபெற்ற போராட்டமாக இருக்கலாம் அல்லது கையூர் தியாகிகளுடைய போராட்டமாக இருக்கலாம் புன்னப்புரா வயலா நடைபெற்ற போராட்டமாக இருக்கலாம் ஒவ்வொரு இடங்களிலும் ஏராளமான பேரை நாம் பலி கொடுத்திருக்கின்றோம் நீங்க தெலுங்கானா போராட்டத்தை பற்றி நம்முடைய மரியாதைக்குரிய தலைவர் வி பி சிந்தன் அவர்கள் மிக அழகாக ரெண்டு புத்தகங்கள் எழுதினாங்க ஒன்று ரஷ்ய புரட்சியுடைய வரலாறை பற்றி சொன்னார் இன்னொன்று தெலுங்கானா புரட்சியை பற்றி எழுதினார் ஒரு சிறு புத்தகத்தை எழுதினார் தொடர் சுந்தரையாதை முழுமையாக எழுதியிருக்காரு அவங்க ரெண்டு பேர் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் தெலுங்கானா புரட்சியினுடைய அடிநாதம் என்பது நில குவியலை உடைத்து நில சீர்திருத்தத்திற்கான போராட்டம் நிலங்களை மீட்பதற்கான போராட்டம் அன்றைக்கு ஹைதராபாத் நிஜாமை எதிர்த்த போராட்டம் இந்தியாவோடு சமஸ்தானங்கள் அனைத்தையும் ஒழித்துவிட்டு இந்திய அரசாக மாற்றக்கூடிய நடவடிக்கையின் போது இந்திய அரசோடு இணைய மறுத்த ஒரு சமஸ்தானம் அப்படிப்பட்ட நிஜாம் மன்னனுக்கு எதிரான போராட்டத்தில் ஏறத்தாழ மூன்று லட்சம் ஏக்கர் நிலங்களை கைப்பற்றி நிலமில்லாத விவசாயிகளுக்கு கொடுத்த மகத்தான போராட்டம் ஒரு மூவாயிரம் கிராமங்களினுடைய விடுதலையை உறுதி செய்த போராட்டம் அந்த போராட்டங்களைப் பற்றி சொல்லும்போது போது சொல்லுவாங்க கம்யூனிஸ்ட்கள் எவ்வளவு உறுதியானவர்கள் அவர்கள் முயற்சி எடுத்தால் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் தாய்வழி சமூகமா துவங்கிய காலத்திலிருந்து எல்லா விஷயங்களிலும் தலைமை தாங்கியது பெண் எப்போது குடும்பம் என்கின்ற ஒரு அமைப்பு முறை உருவானதோ அப்போதே வேலை பிரிவினையில் பெண் என்பவள் குழந்தை பெறக்கூடிய ஒரு எந்திரமாக குழந்தையை பராமரிக்கக்கூடிய வீட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு பொருளாக மனுஷியா இல்லை பொருளாக வீட்டுக்குள்ளதான் இருக்கணும் அதனாலதான் மகத்தான தலைவர்கள் ரெண்டு பேரும் சொன்னாங்க எப்ப வந்து நச்சரிக்கும் குடும்ப வேலைகளிலிருந்து அடிப்படையிலிருந்து நீ வெளியே அப்போ அப்பதான் வந்து அந்த பெண்ணுக்கான விடுதலை என்பது உறுதி செய்யப்படும் சொன்னாரு ரஷ்ய சமூகம் தான் உலகத்திலேயே முதல் முறையாக பெண்களுக்கு வாக்குரிமை அளித்த சமூகம் நீ வெளிய வந்து ஓட்டு போடுற உரிமை இருந்தால் தான் அரசியல் பேசுவ கேள்வி கேட்ப புரட்சியில் ஒன்னால் முன்னாடி பங்கெடுக்க முடியும் என்று சொன்ன ஒரு சமூகம் ரஷ்ய சமூகம் தொலை லெனின் அந்த விஷயத்தை முன்னெடுத்தார் அப்படி தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் சொன்னார் நீ வீட்டில் வந்து தோசை சொல்றதை விட்டுட்டு இட்லி சொல்றதை விட்டுட்டு வெளியே வந்து ஒரு மனுஷியாக போராட்ட காலத்துக்கு எப்போ வர்றையோ கேள்வி கேட்கறையோ அப்போதான் வந்து தமிழ் சமூகம் விளங்கும் அப்படின்னு சொல்லி தந்தை பெரியார் சொன்னார் இந்த ரெண்டு போராட்டங்களும் நடந்தது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட கிராமப்புறங்களில் இன்றைக்கும் பெண் என்று சொன்னால் வீட்டுக்குள் அவர் ஒரு அடிமை அவ்வளவுதான் சம்பளம் வாங்காத அடிமை நீங்க வெளிய பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ரெண்டு விஷயம் நடக்கும் இன்னைக்கும் வீட்டுல வந்து ஆணும் பெண்ணும் இன்றைய சூழலில் ரெண்டு பேரும் வேலைக்கு தான் குடும்பத்தை நடத்த முடியும் ரெண்டு பேரும் வேலைக்கு போவாங்க அவர் இருபதாயிரம் சம்பளம் வாங்குவார் அந்த அம்மா பாஞ்சாயிரம் சம்பளம் வாங்குவாங்க அல்லது இருபதாயிரம் கூட வாங்குவாங்க ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே வீட்டு வேலை செஞ்சு சமையல் செய்கிற வரைக்கும் அவங்க தான் செய்யணும் பையன் பிள்ளைய பூரா ரெடி பண்ணி டிஃபன் பாக்ஸ் வச்சு குளிக்க வச்சு எல்லாம் தலையீ விட்டு வேன் ஏற்றி விடுற வரைக்கும் அந்த அம்மா தான் செய்யணும் அவர் பேப்பர் பார்ப்பாரு எல்லாம் பண்ணுவார் வெளியே போய்ட்டு வருவார் சலூன்ல உட்காந்து அரசியல் பேசிட்டு வருவார் வந்து எட்டரை மணிக்கு வந்து அவர் ரெடி ஆகிட்டு டூ வீலர் எடுக்கும்போது அந்த அம்மா பின்னாடி உட்காந்தா போகிற வழியில் இறக்கி விட்டு போவாங்க அவளும் காலையிலேருந்து வேலை செய்யணும் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் வேலை செஞ்சோடனே அவர் வரும்போது கூப்பிட்டு வருவார் வீட்டுக்கு வரும்போது என்ன சொல்லுவார் கொஞ்சம் தலைவலிக்குதுங்க போகிற வழியில் ஒரு டீ கடையில் டீ சாப்பிடலான்னா வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம் வீட்டுக்கு வந்தோன்னா தலைவலிக்குன்னு சொல்றது அந்த அம்மா ஆனால் டீ வச்சு கொடுக்கறது அந்த அம்மா தான் ஏன்னா இவர் களைச்சி போய் வந்தோடனே இவர் ரெஃப்ரெஷ் ஆகி வரதுக்குள்ள டீ போட்டு வச்சுருக்கணும் இப்படி பெண்களை அடிமையாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் பெண் விடுதலை குறித்து மகத்தான முறையில் பேசிய இயக்கம் கம்யூனிச இயக்கம் அவருடைய விடுதலையை இன்றைக்கும் உறுதி செய்து கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் கம்யூனிச இயக்கம் அதனால அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் தன்னுடைய முழக்கத்தில் வைக்கும்போது கூட அவர்கள் அந்த கொடியில் வைக்கும்போது கூட சமத்துவம் அப்புறம் சுதந்திரம் அதுக்கடுத்து வந்து பெண் விடுதலை எதுக்கு பெண் விடுதலை ஏகாதிபத்தியத்திடம் இருந்தா முதலாளித்துவ அமைப்பு முறையில் என்கின்ற கருத்தியலில் இருந்து விடுதலை அந்த பெண் விடுதலை போராட்டம் என்பது தெலுங்கானா காலத்தில் மிக அதிகமாக இருந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள பத்தாம் வசூலித்தளத்துடைய ஒட்டுமொத்த குவியலாக பெண்கள் மீதான தாக்குதல் இருந்த போது சுந்தரையா சொல்றார் என்ன சொல்றாருன்னா மாத்தம்மாக்கள் சொல்லுவாங்க அந்த மாத்தமாக்களாக இருந்த பெண்களை எல்லாம் கதிர் அறிவாலோடு ஒருபுறம் கையில் கதிர் அறிவால் மறுபுறம் கையில் கட்டை துப்பாக்கியோடு நின்று நிஜாம் மன்னனுடைய கூலிப்படைக்கு எதிரான போராட்டத்தை நடத்திய போது நூற்று கணக்கான பெண்கள் கொல்லப்பட்டார்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகப்பட்டார்கள் அதையெல்லாம் கடந்து மாத்தமாக்களாக இருந்த அந்த பெண்கள் மகாத்மாக்களாக மாறிய வரலாறு தான் தெலுங்கானா புரட்சியினுடைய வரலாறு ஒரு நிலத்தை மீட்டது மட்டுமல்ல ஒரு சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த விடுதலை மகாகவி பாரதி கூட சொல்லுவாங்கல்ல பட்டங்கள் ஆழ்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோன்னு அப்போ சமமான வாய்ப்பு சமூகத்தில் ரெண்டு சாதி தான் இருக்கு ஒரு ஆண் சாதி பெண் சாதி வேற எந்த சாதி பெண் சொல்லுவாரு இணைந்த இயக்கமாக அதை முன்னிறுத்திய போராட்டங்களை நடத்திய மகத்தான வரலாறு தான் வரலாறு நிலைமை என்ன கம்யூனிஸ்ட் இயக்கம் தொடர்ச்சியாக நடத்தி ஒருபுறம் பெண் விடுதலையை கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கக்கூடிய பட்டியலின மக்களை மலைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பழங்குடியின மக்களினுடைய விடுதலைகளுக்கான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் போது தோழர் கந்தசாமி துவக்கி வைக்கும்போது சொன்ன தலைமை உரையில் சொன்னார்ல இன்னைக்கு தோழர் ரத்தினசாமியினுடைய நினைவு தினம் இருபத்தி மூணாவது நினைவு தினம் இடுவாய் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தவர் இன்னைக்கு சாதிகளில் அந்த ஊருக்குள்ளே வந்து யாரை எதிர்த்து போராடினாரோ அதே சமூகத்தைச் சேர்ந்தவர் பஞ்சாயத்து தலைவர் ஆகிறார் ஆன உடனே வந்து அங்க இருக்கக்கூடிய பட்டியலின மக்களுக்கு வந்து நிலத்தை எடுத்து கொடுக்கணும்னு நினைக்கிறாரு ஆயிரம் பேர் கொண்ட பகுதி குடியிருக்கிறதுக்கு வீடு இல்ல ஒரே குடிசைக்குள்ள நாலு குடும்பம் அந்த இடுவாய் கிராமத்தில் பாரதிபுரம் என்கின்ற பகுதியில் ஏறத்தால ஒரு நூறு ஏக்கருக்கு மேலான நிலத்தை அங்க இருக்கக்கூடிய ஆண்டைகளும் ஆதிக்க சக்திகளும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க பஞ்சாயத்து தலைவர் ஆன முனிசிப்பை முன்சி இப்ப கூப்பிடுறாரு மணிகாரரை கூப்பிட்டு விவரத்தை கேட்குறாரு இங்கே பூரா இவ்வளோ நல்லா இருக்குதுன்னு உடனடியாக அன்றைக்கு கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள் ஒன்றுபட்ட கோவை மாவட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவருடைய உதவியோடு அந்த சாதாரண சாமானியப்பட்ட பட்டியலின சமூகத்தை சார்ந்த ஆயிரத்தி நூறு பேர்த்துக்கு எஸ்சி எஸ்டி எம்பிசி இந்த கேட்டகரியில் பிசியில் அறுபது பேர் எல்லாத்துக்கும் சேர்த்து ஆயிரத்தி நூறு பேர்த்துக்கு பட்டா போட்டு கொடுத்து வீடுகள் கட்டுவதற்கான ஏற்பாடு செய்து பாரதிபுரம் என்கின்ற புதிய பகுதியை உருவாக்குறாரு இந்த கோடிக்கணக்கில் வில போகக்கூடிய நிலத்தை விட்டு அந்த ஆதிக்க சக்தியில ஜீரணிக்க முடியல மறுபுறம் அந்த பகுதியிலிருந்து விவசாயிகளுக்கு தேவையான நீர் திருட்டு என்பது நடந்துக்கிட்டே இருக்கு அது ஒரு குரூப் எடுத்துக்கிட்டே இருக்கு அதற்கு எதிரான போராட்டம் கிறிஸ்தவ மக்கள் தேவாலயங்களில் போய் வந்து கும்பிட முடியாது பெரும்பகுதி வந்து பட்டியலின சமூகத்தை சார்ந்த மக்கள் தான் போகிறாங்க தேவாலயத்துக்கு தேவாலயத்தின் மீது தாக்குதல் அவர்களுக்கு பாதுகாப்பற்ற நிலைமை அவருடைய வழிபாட்டு உரிமையை பாதுகாப்பதில் முதல் வரிசையில் அவன் வந்து எட்டு குற்றங்களை எழுதி வச்சான் கொலை செய்து கழுத்துல தூக்கு கயிறு போட்டு ஜட்டியோட வந்து தொங்க விட்டு அருவாளால் வெட்டி கொலை செய்து கழுத்தில் தூக்கில் தொங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் தப்பிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி விஷத்தையும் வாயில் ஊற்றி நள்ளிரவு வந்து கொலை செய்யப்பட்ட அடுத்த நாள் காலையில் அஞ்சு மணிக்கு தான் தெரியுது மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி நள்ளிரவு நடந்த சம்பவம் அவன் பக்கத்தில் எழுதி வைக்கிறான் எட்டு காரணங்கள் எழுதி வைக்கிறான் என்னென்னலாம் நீ குற்றம் செஞ்ச தலித்துகளுக்கு ஆதரவாக இருந்த சிறுபான்மைகளுக்கு ஆதரவாக இருந்த ஆதிக்க சாதியினருக்கு எதிராக இருந்த இந்துக்களுக்கு எதிராக இருந்த யாரும் சாதி இந்துக்களுக்கு எதிராக இருந்த நீ கம்யூனிஸ்டா இரண்டாவது முறையாக நீ வந்து பஞ்சாயத்து குற்றச்சாட்டை சொல்லி இதற்காக ஒன்னு நாங்க கொலை செய்யறோம் தொடர்ல இருபத்தி மூன்றாவது நினைவு தினத்தை நாம் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் மார்க்சிஸ்டுகளுடைய தனித்த போராட்டம் அவர் கொலை செய்யப்பட்ட போதும் அவர் வெற்றி பெற்ற இரண்டு முறையும் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய திராவிட இயக்கங்களாக இருக்கக்கூடிய இதர அரசியல் இயக்கங்கள் அனைத்தும் சேர்ந்து ஒரு அணி மார்க்சிஸ்ட் கட்சி மட்டும் தனி முதல் முறை வெற்றி பெற்ற போது வந்து எட்நூத்தி செல்ற நானூற்றி செல்ற ஓட்டில் ஜெயிக்கிறோம் நானூற்றி எண்பது ஓட்டில் ஜெயிக்கிறோம் இரண்டாவது முறை வெற்றி பெற்ற போது வந்து ஆயிரத்தி சொச்சம் ஓட்டு அப்போதான் அவர் கொலை செய்யப்படுறாரு அதுக்கு பின்னாடி வந்து ஒரு பதினாறு வருஷம் நம்ம வந்து பொறுப்பில் இல்லை இந்த முறை அதே போல எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நிற்கிறாங்க இப்போ இந்த முறை ஆயிரத்தி முந்நூறு ரோட்டு வித்தியாசத்தில் மார்க்சிஸ்ட் கட்சி தனித்து ஜெயிக்குது என்ன காரணம் ஒரு முறை அல்ல இரண்டு முறை அல்ல அவங்க பார்க்குறாங்க மக்கள் பார்க்குறாங்க எங்களுடைய விடுதலையை எங்களுடைய உரிமையை பாதுகாத்த இயக்கம் எது தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நம்முடைய மதுரையில் இருக்கக்கூடிய திருப்புரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய தியாகராஜர் பொறியியல் கல்லூரியில் படித்த இரண்டு பட்டதாரி இளைஞர்கள் சோமசுந்தரமும் செம்புலிங்கமும் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் அவர்கள் அந்த பகுதியில் கள்ளச்சாராய வியாபாரிகளால் பாதிக்கப்படுகிறது அந்த சமூகம் அந்த ஊர் பாதிக்கப்படுகிறது அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கைக்காக போராடிய காரணத்தினால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டாங்க எங்க காலேஜுக்குள்ளேயே வச்சு அந்த ரெண்டு கோரிக்கை மட்டுமல்ல அங்க இருக்கக்கூடிய ஆதிக்கம் சாதிய அடக்குமுறை இதை எதிர்த்த போராட்டத்தை மாணவர்கள் நடத்தினார்கள் இப்படி இந்தியா முழுவதும் இப்ப இறுதியாக நெல்லையில தோழர் அசோக் படுகொலை வரைக்கும் கம்யூனிஸ்டுகள் ஒரு நூற்றாண்டு காலம் இந்தியாவில் சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக சமூக ஒடுக்குமுறைக்கு எதிராக உழைப்பு சுரண்டலுக்கு எதிராக தொடர்ச்சியான போராட்டங்களில் பல்லாயிரக்கணக்கான வேரை பலி கொடுத்து இந்த இயக்கம் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதை மென்மேலும் உரமாக்கி முன்னெடுத்துச் செல்வது என்பது இன்றைக்கு பாசிச பிஜேபி அரசாங்கம் மனு அடிப்படையில் பிராமணன் சத்திரியன் வைசியன் சூத்திரன் என்று மனு அடிப்படையில் மக்களை பிரிப்பதற்கு குல தொழிலின் அடிப்படையில் வேலைகளை உருவாக்குவதற்கு முயற்சித்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் ஒன்றுபட்ட சேலம் மாவட்டத்தில் நாமக்கல் மாவட்டத்தில் தலித்து ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டத்தில் கம்யூனிஸ்டுடைய பங்கு என்பது நாம் நமக்குள் கூடி கலந்து பேசி வரலாற்றை பெருமை பேசி செல்லக்கூடிய விஷயம் அல்ல இங்கே தலைவர்கள் பேசக்கூடிய விஷயம் இந்த கருத்தரங்கத்தில் சொல்லக்கூடிய செய்திகள் என்பது மொத்த நாமக்கல் மாவட்டத்துக்கு முன்னெடுத்துட்டு போய் சொல்ல வேண்டிய விஷயம் இன்னைக்கும் பல்வேறு நவீன வடிவிலான தீண்டாமை கொடுமைகள் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் அதற்கு எதிரான உறுதியான போராட்டத்தை கம்யூனிஸ்ட் இயக்கம் முன்னெடுக்க வேண்டும் என்று சொன்னால் தொடர் ஜக்கேனை போன்ற ஏராளமான இன்றைக்கு தலித்து விடுதலை பற்றி பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகளோடு இணைந்த போராட்டத்தையும் முன்னெடுக்க வேண்டிய விஷயம் தேவை என்பதால்தான் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியை உருவாக்கி இன்றைக்கு அருந்ததிய மக்களினுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கு அந்த மூன்று சதவீதம் உள் இடஒதுக்கீடு நான் அந்த விவரத்துக்குள்ள போகல அந்த உள் இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்து இன்றைக்கு அனுபவத்தில் இருக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை இன்றைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கணிசமான பிரிவினரின் மீது வன்மத்தோடு இன்றைக்கு தாக்குதல் என்பது அரசியலாக பிஜேபியும் இதர அரசியல் இயக்கங்களும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் உச்சநீதிமன்றம் வரை நாம் கதவை தட்டி இன்றைக்கு அந்த சட்டம் செல்லும் அது அந்த மக்களுக்கானது என்பதை உறுதி செய்திருக்கிறோம் என்று சொன்னால் அந்த போராட்டத்தில் நம்மோடு கைகொடுத்து முதல் வரிசையில் என்ற கலப்போராளிகளில் ஒருவர் தோழர் ஜக்கையன் அப்படிப்பட்ட இந்த மகத்தான தலைவர்கள் முன்னெடுக்கக்கூடிய நம்முடைய இந்த கருத்தரங்கில் சொல்லக்கூடிய அனைத்து செய்திகளையும் முழுமையாக மாவட்டம் முழுவதும் கொண்டு போய் சேர்ப்பது மட்டுமல்ல வருகின்ற ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி தமிழ்நாட்டில் ஐந்து லட்சம் பேர் பங்கேற்கக்கூடிய பிரம்மாண்டமான பொதுக்கூட்ட பேரணி இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பயிற்சி பெற்ற செந்தொண்டர் அணிவகுப்பு எதற்காக ரெண்டே விஷயம்தான் பட்டுக்கோட்டை கல்யாண சொன்ன வார்த்தையை சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறது யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான் ஆக மொத்தம் பிறந்ததெல்லாம் தான் அதுக்குள்ள நீ சாதி பாக்குற மதம் பார்க்கற இனம் பார்க்கிற மொழி பாக்குற மனுஷனா மட்டும் இருடா அப்படிங்கிறதை உறக்க சொல்லக்கூடிய தெம்பும் திறனியும் கம்யூனிஸ்டுகளுக்கு உண்டு மார்க்சிஸ்டளுக்குண்டு அதற்காக அந்த மாநாடு அந்த மாநாட்டிற்கு பட்டி தொட்டியிலெல்லாம் நாம் அணிதிரட்ட வேண்டிய இந்த செய்தியை முன்னெடுக்க வேண்டிய உன்னதமான தருணம் இந்த தருணம் என்பதை சொல்லி இந்த கருத்தரங்கை துவக்கி வைக்கிறேன் நன்றி